ரவியும் மீனாவும் மனநல மருத்துவரை பார்க்க சென்றிருக்கிறார்கள். டாக்டர் கேட்கிறார், சொல்லுங்க என்ன ப்ராப்ளம்? ஒண்ணுமில்ல டாக்டர், என் பேரு ரவி, இது என் மனைவி மீனா. எங்க குடும்ப டாக்டர் தான் உங்களை பார்க்க சொன்னார். எங்க பிரச்சனையே என்ன தெரியுமா? மறதி தான். என்ன பண்ணலாம் டாக்டர்? ரவி, முதல்ல நீங்க மறக்கிறதுக்கு முன்னாடி என் ஃபீஸ் 500 அட்வான்ஸா இப்பவே கொடுத்துருங்க ரவி என்று டாக்டர் ஜோக்கடித்தார். ரவி சிரித்தான். டாக்டர், மறதி எனக்கில்லை, என் மனைவிக்குத்தான். எப்போதாவது ஒரு தடவை எலக்ட்ரிக் கதவை பூட்டினோமா, கேஸ் அணைத்தோமா பார்க்கறது தப்பில்லை. ஆனா இவள் 10 தடவை பார்த்ததையே பார்த்து செய்யறதையே திரும்ப திரும்ப செக் பண்ணிக்கிட்டே இருக்கா டாக்டர். அது என்னால தாங்கவே முடியல. இவளால எங்க வாழ்க்கையே நரகமாயிடுச்சு. நீங்க தான் இதுக்கு ஒரு வழி சொல்லணும். அதற்கு டாக்டர் சொன்னார், மறதி எல்லோருக்கும் சகஜம் தானே. நீங்க பயப்படுற மாதிரி அப்படி என்ன பண்ணிட்டாங்க உங்க மனைவி? கேட்டா சிரிப்பீங்க டாக்டர். 10 நாளைக்கு முன்னாடி திருநெல்வேலி போக வேண்டியிருந்தது. இவளை வீட்டை பூட்டிக்கிட்டு ஆட்டோ பிடித்து பஸ் ஸ்டாண்டு வர சொன்னேன். சாதாரணமா எங்க வீட்டுல இருந்து பஸ் ஸ்டாண்டு வர்றதுக்கு ஆட்டோ சார்ஜ் வெறும் 50 ரூபா தான். ஆனா இவ எவ்வளவு கொடுத்தா தெரியுமா? எவ்வளவுமா கொடுத்தீங்க? 200 ரூபாய் டாக்டர். இது அடாவடியா இருக்கே, ஏமா அவ்வளவு கொடுத்தீங்க? மீனா ஆரம்பிப்பதற்கு முன்ன ரவி முந்தி கொண்டான். பின்னே என்ன டாக்டர், பஸ் ஸ்டாண்டு வர்றதுக்குள்ள 4 தடவை ஆட்டோவை வீட்டுக்கு திருப்ப சொன்னா ஆகாதா? வெயிட்டிங் சார்ஜ் வேற தண்டம். ஏன் அப்படி? முதல் தடவை வீட்டை சரியா பூட்டினோமான்னு ஒரு சந்தேகம் இருக்கு, ஆட்டோவை வீட்டுக்கு திருப்ப சொல்றான். அப்புறம் மாடி கதவை பூட்ட மறந்துட்டேன்னு 3வது தடவை, அதுக்கப்புறமா கேஸ் அணைச்சிட்டோமாங்கிற ஒரு மறதி வந்துருச்சு. 4வது தடவையா வீட்டை சரியா பூட்டிட்டோமா அப்படின்னு ஓயாம ஆட்டோவை வீட்டுக்கு வர சொல்லிக்கிட்டே இருக்கான். ஆட்டோக்காரனே நொந்து போயிட்டேன். அடப்பாவமே, உங்க நிலைமை கொஞ்சம் கஷ்டந்தாமா. மீனா இடமறிச்சு, எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை டாக்டர், வெறும் மறதி தான். அதுக்கே என்னைய பைத்தியக்காரன்னு பட்டம் கட்டிட்டார். இங்க மட்டும் என்ன வாழுதான் சொன்னா வெக்க கேடு. ரவிக்கு கூட ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா என்ன? என்ன ரவி, உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்? அதற்கு மீனா சொன்னால், அதை ஏன் கேக்குறீங்க டாக்டர், ஒரு மாசம் முன்னாடி பேங்க் சாவியை தொலைச்சிட்டு நிக்கிறார். அவருக்கே அது தொலைச்சது தெரியல. சாவியை பேங்க்லயே வச்சுட்டு வந்துட்டு வீட்டுல வந்து தேடுகிறார். இதாவது பரவாயில்லை, வீட்டில் ஸ்கூட்டர் சாவியை தொலைச்சது மட்டும் இல்லாம ஸ்கூட்டரையும் சேர்த்து ஒரு நாள் தொலைச்சிட்டு வந்துட்டார்.
ஆஹா, இதென்ன சரியான போட்டியா வேலை இருக்கு. சாவி கிடைச்சதா? இல்லையே. முதல்ல சாவியை தேடினார், இப்போது ஸ்கூட்டரை தேடிக்கிட்டே இருக்கிறார். எவனோ ஒரு பாக்கியசாலி சாவியோட ஸ்கூட்டரை ஓட்டிட்டு போயிட்டான். பரவாயில்லையே, உங்க ஜோடி பொருத்தம் நல்லா இருக்கே, ஜாடிக்கேத்த மூடிதான் நீங்க. இப்போ பஸ்ஸிலே தான் ஆபீஸுக்கு போய்கிட்டு இருக்கார். இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணி நடை போட்டுக்கிட்டே இருக்காரு. இதுல நான் மறதிங்கிறாரு. அட கஷ்டகாலமே. ஆனா இதுலயும் ஒரு லாபம் இருக்கே. இப்போ ரவி ஸ்கூட்டர் சாவி தேட வேண்டாம் என்று டாக்டர் சிரிக்கிறார். ரவி, டாக்டர் சும்மா சிரிக்காதீங்க, எங்களுக்கு ஒரு வழி சொல்லுங்க. சொல்றேன். மீனாவோடது ஒரு குறை, இது ஓசிடி ப்ராப்ளம். தேவையில்லாத சந்தேகங்கள், மனக்குழப்பங்கள் மீண்டும் மீண்டும் வந்துகிட்டே இருக்கும். நிஜமாவா டாக்டர், எனக்கு ஓசிடியா? அப்படித்தாமா தோன்றது. கவலைப்படாதே, சீக்கிரம் குணப்படுத்திடலாம். ஆனா ரவி, பெரிய விஷயங்களையும் நீங்க மறந்து போறீங்க. மறந்து விட்டவங்கிற பிரச்சனை கூட உங்களுக்கு இல்லை. ஆனா உங்களுக்கு உங்க ப்ராப்ளம் கொஞ்சம் வித்தியாசம். அது எப்படி டாக்டர்? வீட்டிலே அதாவது ஒரு அலாரம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. திருடே நுழையலைன்னா கூட சில அலாரம் தப்பா அடிச்சிடும். ஆனா உங்க மனைவிக்கு எப்படி சொல்றது அப்படின்னா, திருடே உள்ள நுழைஞ்சா கூட சில அலாரம் வந்து அடிக்காது. அது மாதிரி புரியுதா? ரெண்டு பிரச்சனையும் அப்படித்தான். ஐயோயோ, என்ன டாக்டர் பயமுறுத்துறீங்க? சும்மா தமாசுக்கு சொன்னேன் ரவி, ஒன்னும் டென்ஷன் ஆகாதீங்க. மறதிக்கு உங்க வேலை பளு கூட காரணமாக இருக்கலாம். கொஞ்சம் படபடப்பை குறைங்க, யோகா ட்ரை பண்ணுங்க, ஈஸியா சரி பண்ணிடலாம். மீனா, நம்பவே முடியல டாக்டர், எனக்கா ஓசிடி? நல்லா செக் பண்ணிட்டு சொல்லுங்களேன். இதுதாம்மா ஓசிடி. திருப்பி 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 ஓயாம கேக்குறீங்கல்ல, இதுக்கு பேர் தான் ஓசிடி. மீனா, என்னோட ஓசிடி எப்படி சார் சரி பண்றது? ரொம்ப சுலபம் மீனா. உங்களுக்கு ஏதாவது மன உளைச்சல் இருந்தா அதை முதல்ல குறைக்கணும். அதுக்கப்புறமா ரிலாக்ஸா இருக்க பழகுங்க. அதுக்கப்புறம் நல்லா தூங்குங்க. சில மாத்திரைகள் தர்றேன், அதை சாப்பிடுங்க. உங்க ஓசிடி நினைப்ப இது ஒரு பைத்தியக்காரத்தனம், மடத்தனம், அர்த்தமே இல்லைன்னு அதை ஒதுக்கி வைங்க. மீனா, ச்சே, எனக்கா ஓசிடி? நிஜமாவா டாக்டர்? ஆமாம்மா, கவலைப்படாதீங்க, சரி பண்ணிடலாம். டாக்டர் தொடர்கிறார். நீங்க என்ன பண்ணுங்க, எதுக்கும் ஒரு லிஸ்ட் போட்டு செக் பண்ணுங்க. கதவை பூட்டிட்டோமா, கதவு தாள் போட்டாச்சா அப்படின்னு ஒரு தடவை மனசுக்குள்ள சொல்லிக்கங்க. கேஸ் அணைச்சிட்டோமா, வீட்டை கூட்டிட்டோமா அப்படிங்கிறத மனசுக்குள்ள ஒரு தடவை நினைச்சுக்கங்க. அதை அப்படியே ஞாபகத்துல வச்சுக்கோங்க.
ரவி சொல்கிறான், அப்பாடா ரொம்ப thanks doctor. உடனே டாக்டர் கை கொடுக்குறாரு. ரவி, சில மாத்திரைகளை எழுதி தரேன், சாப்பிடுங்க. ஒரு மாதம் கழிச்சு என்னை மறக்காம வந்து பாருங்க ரவி. ரவி சொல்றான், சரி மீனா வா போகலாம், சரியாயிடும், கவலைப்படாத. அதற்கு மீனா சொல்ற, ஃபீஸ் கொடுக்கணும்ல, ஃபீஸ் கொடுக்க மறந்துட்டீங்க டாக்டருக்கு. டாக்டரே கேட்கவே இல்லை, டாக்டர் மறந்துட்டாரு, ஃபீஸ் கேட்க மறந்துட்டாரு, வா போவோம். வெளியே வரும்போது மீனா, என்னங்க ஃபீஸ் கொடுக்காம வர்றீங்க, பேசாம இரு, வாய் மூடிட்டு வா. ஒரு மணி நேரம் கழித்து ரவி மீண்டும் டாக்டர் அறைக்கு உள்ள வரேன். வந்து, டாக்டர் உங்களுக்கு ஃபீஸ் கொடுக்க மறந்துட்டேன், சாரி. அதனால என்ன, பரவாயில்லை. அப்புறம் டாக்டர், இங்கே எங்கேயும் என் செல்போனை வச்சுட்டு போயிட்டேனே நான். அப்படியா, சாரி சொல்ல மறந்துட்டேனா, இதோ இருக்கு, இந்தாங்க, சுவிட்ச் ஆன் பண்ணிக்கங்க. Thanks doctor.